அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான், அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் கஹ்ஃப் பதினெட்டு, பாகம் பதினஞ்சு, வசனம் முப்பத்தி ஒன்பது. மேலும் உன் தோட்டத்தில் நீ நுழைந்த பொழுது அல்லாஹ் நாடியதே நடக்கும், சக்தி அனைத்தும் அல்லாஹ்வை கொண்டல்லாது இல்லை என்று நீ கூறியிருக்க வேண்டாமா? செல்வத்திலும் பிள்ளைகளிலும் நான் உன்னை விட குறைவாக இருப்பதாக நீ கண்டபோதிலும். நாற்பது. உன்னுடைய தோட்டத்தை விட மிக்க மேலானதை என் இரட்சகன் எனக்கு கொடுக்கவும் எனக்கு கொடுக்கவும். மேலும் உன் நன்றி கெட்ட தன்மையின் காரணமாக அதன் மீது வானத்திலிருந்து வேதனையை பேரிடியை கொண்ட மழையை அனுப்பி வைக்கவும் போதுமானவன். அப்பொழுது அது வழுக்கக்கூடிய வெட்ட வெளியாக ஆகியும் விடும். நாற்பத்தி ஒன்று. அல்லது அதன் நீர் முழுவதும் பூமிக்குள் உறிஞ்சப்பட்டதாகி விடக்கூடும். பின்னர் அதை நீ தேடி காண சக்தி பெற மாட்டாய் என்றும் கூறினார். நாற்பத்தி ரெண்டு. அவர் கூறியவாறே அவருடைய நாற்பத்தி ரெண்டு அவர் கூறியவாறே அவனுடைய விளைபொருள் யாவும் அழிவினால் சூழப்பட்டது. அவை அவற்றின் முகடுகளின் மீது விழுந்து கிடந்த நிலையில் அதற்காக அவன் செலவு செய்ததை பற்றி வருந்தி தன் இரு கைகளையும் பிசைந்து கொண்டிருந்தான். என் நிலைக்கு ஆளாகிய பின் என் இரட்சகனுக்கு நான் எவரையும் இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டும் என்று கூறினான். நாற்பத்தி மூணு. அல்லாஹ்வை அன்றி அவனுக்கு உதவி செய்யும் கூட்டத்தார் எவரும் அவனுக்காக இருக்கவும் இல்லை. மேலும் அல்லாஹ்விடம் பழி வாங்குகிற சக்தி உடையவனாகவும் அவன் இருக்கவில்லை. நாற்பத்தி நாலு. அந்த இடத்தில் உதவி செய்தல் உண்மையாக உண்மையான அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அவனே தன் அடியார்களுக்கு கூலி கொடுப்பதால் மிக்க மேலானவன். தன் அடியார்களின் செயல்களுக்கு நற்கூலி வழங்க முடிவு செய்வதிலும் மிக்க மேலானவன் என்பதையும் அவன் அறிந்து கொண்டான். நாற்பத்தி அஞ்சு. மேலும் நபியே, இவ்வுலக வாழ்க்கைக்கு ஓர் உதாரணத்தை அவர்களுக்கு கூறுவீராக. அது வானத்திலிருந்து நாம் இறக்கி வைத்த நீரைப் போல் இருக்கிறது. பூமியில் உள்ள புற்பூண்டுகள் அதனை குடித்து அதனுடன் கலந்தன. அதனால் பயிர்கள் செழித்தன. இந்நிலைக்கு பின் அது காய்ந்த சருகாகி அவற்றை அவற்றை காற்றுகள் அடித்துச் சென்று பரத்தி விடுகிறது. இதுவே இவ்வுலக வாழ்க்கைக்கு உதாரணமாகும். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையோனாக இருக்கின்றான்.
நாற்பத்தி ஆறு. ஆகவே செல்வமும் ஆண் மக்களும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய அலங்காரமாகும். மேலும் என்றுமே நிலையான நற்கருமங்கள்தாம் உம் இரட்சகனிடத்தில் நற்கூலியால் மிகச் சிறந்ததாகும். மறுமையை ஆதரவு கொள்வதற்கும் மிக சிறந்ததாகும். நாற்பத்தி ஏழு. மேலும் நபியே, நாம் மலைகளை அவற்றின் இடங்களிலிருந்து பெயர்த்து நடத்தாட்டிவிடும் நாளை நினைவு கூர்வீராக. அந்நாளில் பூமியை சமமான வெட்ட வெளியாகவும் நீர் காண்பீர். அந்நாளில் அவர்களையும் நாம் ஒன்று திரட்டுவோம். பின்னர் அவர்களில் ஒருவரையும் நாம் விட்டு வைக்க மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்துருள்வானாக. உலக முஸ்லிம்களை பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திடியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்துருள் அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். வரக்கூடிய ரமலானை அல்லாஹ் அடையக்கூடியவர்களாக ஆக்கி வை அல்லாஹ். ரமலானை நாங்கள் பொருந்திக்கக்கூடியவங்களாகவும் ரமலான் எங்களை பொருந்திக்கக்கூடியவர்களாகவும் ஆக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுத்துரு அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்கள் ஹலாலான ஹாஜத்துகளை நாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். ஈமானோட மரணிக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். ஸ்ரீ ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ள அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.